Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றியம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் இன்று பிற்பகல் 12 மணி அளவில் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் TM Annamalai, MS Kumar தலைமையில் ஏலகிரி மலை கூட்ரோடு பொன்னேரி பேருந்து நிறுத்தம் பகுதியில் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கிழக்கு ஒன்றியம் துணைச் செயலாளர் ரமேஷ், மகேஷ், ஊராட்சி கிளை செயலாளர் சுகுமார் முன்னிலையில் 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி சிறப்பித்தார்கள். உடன் ஜோலார்பேட்டை ஒன்றிய துணைச் செயலாளர்கள் சரவணன், பெருமாள், ஊராட்சி கிளை செயலாளர்கள் ஆனந்தன், விநாயகம், கங்கா, புவனேஸ்வரி, மணிகண்டன், முருகன், சுகுமார், தேவராஜ், பச்சையப்பன், ஜெயமோகன், அன்பு, கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வரவேற்பதோடு மட்டுமல்லாமல் இன்னும் சற்று நேரத்திலே நாங்கள் வழங்கியிருக்கின்ற அன்னதானத்தை கலந்து அதை சேர்த்துக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது கேப்டன் அவர்கள் நாங்கள் இன்னும் சற்று நேரத்திலே தேசிய கீதத்தை மௌன அஞ்சலி பாடலாக நாங்கள் போட இருக்கிறோம். ஒரு 2 நிமிடம் அவருக்காக மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முருகன் இப்பொழுது ஜோலார்பேட்டை ஒன்றியத்துடைய கழக செயலாளர் திரு அண்ணாமலை அவர்கள் மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். அடுத்ததாக
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாழியவே.
லைன் வந்துருங்க, வெளியே வாங்க. குப்பை தொட்டி தயவுசெய்து அதில் போடுமாறு உங்களை பணியோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொருவராக ஒன்றன் பின் ஒன்றாக வருமாறு உங்களை அன்புடன் கேட்கின்றோம். சாப்பிட்டு அந்த தட்டுல வந்து குப்பை தொட்டியில் போடுங்க. வாட்டர் பாட்டில், காலி பாட்டில் குப்பை தொட்டியில் போடுங்க. சாப்பிட்டு குப்பை தொட்டியில் போடுங்க, அதை மட்டும் மறக்காதீங்க.